இன்று 23/1/2024 செவ்வாய்க்கிழமை நாள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். சந்திராஷ்டமம், விசாக நட்சத்திரம். நல்ல நேரம் பார்த்து நல்ல ஓரை பார்த்து செய்யும் காரியங்கள் மிக மோசமான தசா புத்தி காலங்களிலும் உங்களுக்கு ஒரு அருமருந்தாக அமையும். இன்றைய தின சிறப்புகள். பண்டிகை. மதுரை ஸ்ரீமீனாட்சி சுந்தரேசுவரர் காலை தங்க பல்லக்கு விருஷப சேவை. கோவை ஸ்ரீபாலதண்டாயுதபாணி மயில் வாகனத்தில் பவனி வரும் காட்சி. திருநெல்வேலி ஸ்ரீநெல்லையப்பர் பவனி வரும் காட்சி. வழிபாடு. சிவபெருமானை வழிபட குடும்ப ஒற்றுமை மேம்படும். விரதாதி விசேஷங்கள். பிரதோஷம். இன்று எதற்கெல்லாம் சிறப்பு? ஆபரணங்கள் செய்ய ஏற்ற நாள். கால்நடைகள் வாங்க உகந்த நாள். கிணறு வெட்ட நல்ல நாள். தானியம் வாங்க சிறந்த நாள். இன்றைய தினம் ராசி பலன்கள். மேஷராசி. விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். மனதில் நினைத்த செயல்களை செய்து முடிப்பீர்கள். புதிய முதலீடுகளில் கவனம் வேண்டும். திடீர் பயணங்களின் மூலம் மாற்றம் ஏற்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். விலை உயர்ந்த பொருட்களின் மீதான ஈர்ப்பு அதிகரிக்கும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அஸ்வினி ஆர்வம் அதிகரிக்கும். பரணி மாற்றம் ஏற்படும். கிருத்திகை ஈர்ப்பு அதிகரிக்கும். ரிஷபராசி. வெளிப்படையான குணத்தின் மூலம் பலரின் நம்பிக்கைகளை பெறுவீர்கள். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட தனவரவு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கிருத்திகை நம்பிக்கை மேம்படும். ரோகிணி வரவு கிடைக்கும். மிருகசீரிஷம் வாய்ப்பு ஏற்படும். மிதுனராசி. உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். குணநலன்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். தோற்றப்பொலிவு பற்றிய சிந்தனைகள் மேம்படும். சமூக நிகழ்வுகளால் புதிய அனுபவம் ஏற்படும். செலவுகளின் தன்மைகளை அறிந்து செயல்படவும். குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு மேம்படும். நலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீலம்.
மிருகசீரிஷம் புரிதல் உண்டாகும். திருவாதிரை அனுபவம் ஏற்படும். புனர்பூசம் செல்வாக்கு மேம்படும். கடகராசி மனம் விரும்பிய செயல்களை செய்து முடிப்பீர்கள். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்துச் செல்லவும். தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். கூட்டாளிகளுடன் சூழ்நிலைக்கேற்ப விட்டு கொடுத்துச் செல்லவும். வெளியூர் பயணங்களின் மூலம் சில மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புனர்பூசம் அனுசரித்துச் செல்லவும். பூசம் பக்குவம் உண்டாகும். ஆயில்யம் வாய்ப்புகள் கிடைக்கும். சிம்மராசி சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாகச் செயல்படுவார்கள். உடலில் இருந்து வந்த சோர்வு நீங்கி புத்துணர்ச்சி ஏற்படும். இழுபறியான செயல்களை செய்து முடிப்பீர்கள். எதிர்காலம் சார்ந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். புதுவிதமான அணிகலன்களின் மீது ஈர்ப்பு உண்டாகும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை கற்றுக்கொள்வீர்கள். இரக்கம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகம் ஆதரவான நாள். பூரம் புத்துணர்ச்சி ஏற்படும். உத்திரம் நுட்பங்களை அறிவீர்கள். கன்னிராசி சமூக பணிகளில் புதுமையான சூழல் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். உத்தியோக பணிகளில் தவறிப்போன சில வாய்ப்புகள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனம் மகிழ்வீர்கள். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். எதிர்பாராத சிலரின் சந்திப்புகளால் மனதில் மாற்றம் உண்டாகும். சிந்தனை மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். உத்திரம் லாபகரமான நாள். அஸ்தம் வாய்ப்புகள் கிடைக்கும். சித்திரை மாற்றமான நாள். துலாராசி நண்பர்களிடத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். உத்தியோக பணிகளில் பொறுப்பு அதிகரிக்கும். பிள்ளைகளின் உயர் கல்வி குறித்த சிந்தனை மேம்படும். எதிலும் உணர்ச்சிவசப்படாமல் செயல்படவும். நெருக்கமானவர்களின் மூலம் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். மறதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். சித்திரை வாதங்களை தவிர்க்கவும். சுவாதி சிந்தனை மேம்படும். விசாகம் மகிழ்ச்சியான நாள். விருச்சிகராசி நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். மனதில் பலதரப்பட்ட சிந்தனை உண்டாகும். வாகன பயணங்களில் விவேகம் வேண்டும். பூர்வீக சொத்துக்களை விற்பது தொடர்பான செயல்பாடுகளில் அலைச்சல் ஏற்படும். தாய்மாமன் வழியில் அனுசரித்து செயல்படவும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைப்பதில் காலதாமதம் உண்டாகும்.
விவேகம் வேண்டிய நாளதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். விசாகம் சிந்தனை உண்டாகும். அனுஷம் அலைச்சல் ஏற்படும். கேட்டை தாமதம் உண்டாகும். தனுசுராசி உறவினர்களின் சந்திப்பு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வணிகம் சார்ந்த விஷயங்களில் சிந்தனை மேம்படும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். கால்நடை தொடர்பான பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். நட்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மூலம் புத்துணர்ச்சியான நாள். பூராடம் சிந்தனை மேம்படும். உத்திராடம் ஆர்வம் அதிகரிக்கும். மகர ராசி செயல்பாடுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். மறைமுகமான எதிர்ப்புகள் படிப்படியாக குறையும். அரசு சார்ந்த பணிகளில் புரிதல் ஏற்படும். கால்நடை வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். புதிய காதணிகள் வாங்குவதில் ஈடுபாடு உண்டாகும். மனதில் புதுவிதமான இலக்கு பிறக்கும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. உத்திராடம் முடிவு கிடைக்கும். திருவோணம் புரிதல் ஏற்படும். அவிட்டம் இலக்கு பிறக்கும். கும்பராசி ஆடை ஆபரணச் சேர்க்கை உண்டாகும். பலதரப்பட்ட மக்களின் ஆதரவு கிடைக்கும். புதுவிதமான உணவுகளை உண்டு மனம் மகிழ்வீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் குறையும். வர்த்தகம் சார்ந்த செயல்பாடுகளில் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. வியாபாரத்தில் சில தந்திரங்களை புரிந்து கொள்வீர்கள். மனதில் எண்ணிய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். அசதி குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அவிட்டம் ஆதரவு கிடைக்கும். சதயம் இன்னல்கள் குறையும். பூரட்டாதி ஆசைகள் நிறைவேறும். மீனராசி பெரியோர்களின் ஆலோசனைகளால் செயல்களில் இருந்து வந்த குழப்பம் விலகும். புதுவிதமான சிந்தனைகள் மூலம் சஞ்சலங்கள் ஏற்பட்டு நீங்கும். எதிலும் வேகத்தை விட விவேகத்தை கடைபிடிக்கவும். உடனிருப்பவர்களின் ஒத்துழைப்பும் புரிதலும் மேம்படும். உறவினர்களின் வழியில் சுபச்செய்திகள் கிடைக்கும். வியாபார பயணங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். புகழ் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். பூரட்டாதி குழப்பம் விலகும். உத்திரட்டாதி விவேகம் வேண்டும். ரேவதி எதிர்பார்ப்புகள் நிறைவேறும்.